Welcome to S K real estate. நான் தான் உங்கள் கதிர் பேசுகிறேங்க. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய லேண்டு நம்ம கஸ்டமர் எல்லாமே நிறைய பேர் கேட்டிருக்கிறீங்க. அதிக அளவில் வந்து பார்த்திங்கன்னா ரோடு ஃபேஸில் இன்றைக்கி ஒரு எழுபத்தஞ்சு சென்ட் லேண்டு வந்து பார்த்திங்கன்னா விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த வீடியோவை நீங்கள் ஃபுல்லாக பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் பேஜுக்கு இன்றைக்கி தான் முதல் டைம் வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் சேனல் பேஜை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் இது மாதிரி ஒரு பியூட்டிஃபுல்லான லீ லேண்டுகள்லாம் நிறைய எடுத்து போட்டிருக்கிறோம். உங்களுக்கு கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல லேண்டை வந்து உங்களுக்கு அமையணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நல்ல ஒரு அருமையான செம்மண் பூமிங்க. பாருங்கள், இப்போ நம்ம நின்றுட்டு இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா தார் ரோடுங்க. இது வந்து மினி பஸ் போகிற ரூட்டுங்க. பஸ் ரூட்டு மேலேயே அமைஞ்சிருக்குதுங்க. பூமி அமைஞ்சிருக்கிற லொக்கேஷன் திருப்பூர் மாவட்டம் பல்லடம் டு உடும்பேட்டை போகிற வழியில் வந்தீங்க அப்படின்னா பூளவாடி பிரிவிலேருந்து மேற்க ஒரு அஞ்சு கிலோமீட்டர் வர மாதிரி இருக்குங்க. வந்தீங்கன்னா லேண்டுக்கு வந்துக்கலாம். நல்ல ஒரு அருமையான செம்மண் பூமி. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த எழுபத்தஞ்சு சென்ட்டுக்கு ரோடு பேஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐநூறு அடிக்கு மேலே வருங்க. பாருங்கள், அப்படியே கவர் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இது ஃபுல்லாக ரோடு பேஸுங்க. பாருங்கள், நம்ம நிற்கிறோம் இல்லைங்களா, இதில் அப்படி நடந்து போய் காட்டுறோம் பாருங்கள். நல்லா அருமையான ரோடு பேஸுங்க. ஒரு மூணு பேர் நீங்கள் பிரித்து வாங்குற மந்தல் வாங்கிக்கலாம். ஆளுக்கு இருபத்தஞ்சு சென்ட் நீங்கள் வச்சுக்கலாங்க. இது மாதிரி வந்து ஒரு சில லேண்டுக்கு மட்டும்தான் வருங்க. ஒன்று தார் ரோடு இருக்கும், பூமி வந்து பார்த்திங்கன்னா வந்து வாஸ்துக்கு இருக்காது. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பூமி வந்து பார்த்திங்கன்னா நல்லா இருக்கும், தட வசதி இருக்காது. எல்லா சௌகரியத்துலேயுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த பூமி நல்லா ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. குறைஞ்ச பட்ஜெட்டில் கண்டிப்பாக இது மாதிரி லேண்டுகளை கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம், மிஸ் பண்ணிட வேண்டாம். உங்களுக்கு பூமி சுற்றிலுமே பாருங்க, காட்டுறேன் பாருங்க. நல்லா எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா தோப்பு தேனுங்க. சுற்றிலுமே அருமையான தோப்பு. இந்த ஏரியாவில் தண்ணி எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நல்ல தண்ணி தான். போர் போட்டிங்கன்னா நல்ல அருமையான வாட்டர் சோர்ஸுங்க. இந்த ஏரியா வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு நானூறு அடியிலேயே நல்லா தண்ணி கிடைக்குங்க. நல்ல ஒரு பியூட்டிஃபுல்லான லேண்டுங்க. இந்த லேண்டோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கரோட விலை, மன்னிக்கவும் எழுபத்தஞ்சு சென்ட்டோட விலை ஐம்பது லட்ச ரூபா ஃபைனல் ப்ரைஸுங்க. வந்து பார்த்தீங்கன்னா பார்கினே பண்ண வேணான்ட்டார். ஃபைனல் ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா ஐம்பது லட்ச ரூபா கேட்குறாருங்க. பூமி தேவைப்பட்டால் கண்டிப்பாக என்னோடய நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள். டிஸ்பிளேலேயே நம்பர் கொடுத்துருக்குறேன். மறக்காமல் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.